ரமலான் மாதத்தை அடைந்தும் யார் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவன் நாசமடையட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செய்றாங்க. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் என்று சொல்லுகிறார்கள். பிரார்த்தனை செய்வது யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் மலக் அவர் சுயமாக எதையும் செய்ய மாட்டார். அல்லாஹ் எதை செய்ய சொல்லுகிறானோ அதை செய்வதுதான் மலக்குகளுடைய குணம். திருக்குர்ஆன் அப்படித்தான் சொல்லுகிறது. 66வது அத்தியாயத்துடைய 6வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அவர்கள் நம்ம எதை கட்டளையிடுறோமோ அதைத்தான் செய்வாங்க, அதை தவிர வேற எதையும் செய்ய மாட்டார்கள். ரமலானை அடைந்தும் ஒருவன் பாவ மன்னிப்பு தேடாவிட்டால் அவன் நாசமடையட்டும் என்று அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செய்ய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு மனிதன் ரமலான் மாதத்தை அடைந்தும் தௌபா செய்யாமல் இருப்பது எந்த அளவிற்கு துர்பாக்கியம். எனவே ரமலானை பயன்படுத்தி ஒரு மனிதர் செய்ய வேண்டிய ஐந்தாவது அம்சம் பாவ மன்னிப்பு தேடுவது.